நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
பைபிளை சாதாரணமாக வாசிக்கிறது வேற, பைபிளை கற்றுக்கொள்வது, வேதத்திலிருந்து படிப்பது என்பது வேற. நீங்கள் வேதத்தை படிக்க ஆர்வமுள்ளவர்களாக இருந்தீர்களானால் இந்த பதிவு உங்களுக்குரியது. பைபிளை வாசிக்கும்போது தினந்தோறும் காலையில் ஒரு பக்கத்தை வாசித்துட்டு போனால் கடவுள் நம்மளை காப்பாற்றுவார், ஒரு மத கடமைகளை செய்தோம் அப்படின்னு நினச்சி தினந்தோறும் ஒரு பக்கத்தை வாசிக்கிறவங்க, ஒரு அதிகாரம் வாசிக்கிறவங்க இப்படிலாம் இருக்கிறாங்க. அது வேதத்தை வாசிப்பது. ஆனால் பைபிள் ஸ்டடின்னு ஒன்று இருக்குது. எப்படி நாம் புஸ்தகத்தை வாசித்துட்டு போனால் பரீட்சையில் பாஸ் பண்ண முடியாது, புஸ்தகத்தை படிச்சுட்டு போனால் வாழ்க்கையில் நம்ம பரீட்சைகளில் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் பைபிள்லேருந்து எதையாவது தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அதற்கு நேரம் செலவு பண்ணணும். நேரம் செலவு பண்ணுறது மட்டும் இல்லை, அந்த வேத புஸ்தகத்திற்கு கூட துணை நூல்கள் அல்லது டூல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சில துணை நூல்கள் நமக்கு தேவை. முதல்ல பைபிளை நிறைய டிரான்ஸ்லேஷன் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியணும். ஆங்கிலம் வாசிக்க முடியுமானா நீங்கள் ப்ரிவிலேஜ்டு. ஏன்னா அதில் தான் நிறையா விதமான வேர்ஷன்ஸ் இருக்குது. தமிழில் ஒரு சில மொழிபெயர்ப்புகள் தான் இருக்குது. ஒரு ரோமன் கத்தோலிக்க வேதாகமத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம், புரொட்டஸ்டாண்ட் வேதாகமத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம், ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். அல்லது சில இன்னும் சில மொழிபெயர்ப்புகள் வந்திருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆங்கிலத்தில் பலவிதமான மொழிபெயர்ப்புகள் இருக்குது. பேராஃப்ரெஸ்ட் பைபிள் என்று சொல்லப்படுகிற அந்த வேதத்தில் உள்ள அர்த்தத்தை சொல்லுகிற வகையில் எழுதப்பட்டிருக்கிற வேதா புஸ்தகங்கள் இருக்குது. இப்படி எத்தனை டிஃப்ரெண்ட் டிரான்ஸ்லேஷனில் அல்லது வேர்ஷனில் நீங்கள் வாசிக்கிறீங்களோ அவ்வளவு உங்களுடைய அறிவு அல்லது வேதத்தை குறித்த தெளிவு உங்களுக்கு உண்டாக ஆரம்பிக்கும். பிறகு ஒருவேளை உங்களுக்கு ஆங்கிலம் கொஞ்சம் தான் தெரியும் இருக்குமானால் ஒரு ஆங்கில வேதாகமத்தை வைத்துக்கொண்டு அதை ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் பகுதியை வாசித்து அதில் உங்களுக்கு கடினமாக இருக்கிற வார்த்தைகளை ஒரு ஆங்கில டிக்ஷனரி வாங்கி அதில் உள்ள அர்த்தங்களை நீங்கள் படிக்க முயற்சிக்கலாம். அடுத்தது பைபிள் டிக்ஷனரின்னு ஒன்று இருக்கு. வேதாகமத்தில் உள்ள வார்த்தைகளுக்கு அர்த்தம் கொடுக்கிற ஒரு டிக்ஷனரி. அது உங்களுக்கு இருக்குமானால் இன்னும் சிறப்பாக நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். பிறகு கன்கார்டன்ஸ்னு ஒன்று இருக்கு. ஒத்த வாக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு வார்த்தையை நீங்கள் தேடுறீங்க, அந்த வார்த்தை ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல அதில் இருக்கும். எந்த வார்த்தையை நீங்கள் தேடுறீங்களோ அந்த வார்த்தை வேதாகமத்தில் எங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் மொத்தமாக உங்களுக்கு எடுத்து கொடுக்கறது தான் இந்த கன்கார்டன்ஸ் என்று சொல்லப்படுகிறது. பிறகு வேதாகம கையேடு, பைபிள் ஹேண்ட்புக் அப்படின்னு இருக்கு. அந்த காலத்தில் உள்ள சில விஷயங்களெல்லாம் நீங்கள் அதில் தெரிந்து கொள்ள முடியும். பிறகு மேப் இருக்கு, பைபிள் மேப்ஸ். அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய வெளிச்சங்களை நமக்கு தரும். ஏன் இது கொடுக்கப்பட்டிருக்குது, தான் முதல் பெர்சேபா வரை அவர் தீர்க்கதரிசியாக இருந்தார் அப்படின்னு கொடுத்துருக்கோம். நீங்க போய் பைபிள்ல பாத்தீங்கன்னா தான்ன்றது மேல, பெர்சேபான்றது கீழே. இப்போ இமயம் முதல் குமரி வரைன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி சொல்லப்படுவதற்கு முழு தேசத்திற்கும் அவர் தீர்க்கதரிசியாக இருந்தார்னு சொல்றதுக்கு இந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்றது இந்த மேப்பை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். பிறகு கமெண்ட்ரிஸ் இருக்குது. நிறைய பெரிய பெரிய ஆட்கள் அந்த வேத பகுதிகளுக்கு சொன்ன கமெண்ட்ரிஸ், அதை நீங்க வாசிக்கலாம். தொல்பொருள் ஆராய்ச்சி பற்றி புஸ்தகங்கள், ஆர்கியாலஜி சம்பந்தமா, பிபிளிக்கல் ஆர்கியாலஜி, அது சம்பந்தமான துணை நூல்களை நீங்க வைத்துக்கொண்டா இன்னும் ஆழமான அண்டர்ஸ்டாண்டிங் போகலாம். பிறகு இன்டர்லீனியர் பைபிள் அப்படின்னு ஒன்று இருக்கு. இது வார்த்தைக்கு வார்த்தை மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. இப்போ ஆங்கிலத்துல ஒரு what is your name அப்படின்னா அதை நம்ம மொழிபெயர்ப்பு செய்யும்போது உன் பெயர் என்ன அப்படின்னு கேட்போம். நேம் வந்து இங்க கடைசியா வருது, ஆனா பெயர்ன்றது இங்க ரெண்டாவது வார்த்தையா வருது. ஆனா இன்டர்லீனியர் பைபிள்ல அப்படியே அதை மேலே எழுதி what is your name அப்படின்றத எழுதி அதுக்கு நேரா வாட்னா என்ன, அப்புறம் நேம்ன்றது கடைசியா பெயர் அப்படி வருது இல்லையா, அந்த மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை மொழிபெயர்த்திருப்பாங்க. அதுல பல விஷயங்களை மொழிபெயர்ப்புல விடப்பட்ட விஷயங்களை நாம அதுல இருந்து கற்றுக்கொள்ள முடியும். இப்படி பலவிதமான துணை நூல்களை வைத்து நீங்கள் படிப்பீர்கள் என்றால் இந்த பைபிளே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டா மாறிடும். அது ஒரு பெரிய ஆராய்ச்சியாக மாறும். அதுல பெரிய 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 வெளிச்சங்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இன்றைக்கு நான் உங்களுக்கு இந்த வேதாகமத்தை எப்படி பகுத்திருக்காங்க அப்படின்றத நான் சொல்றேன். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பழைய ஏற்பாட்டில் முப்பத்தி ஒன்பது புஸ்தகங்களும் புதிய ஏற்பாட்டில் இருபத்தி ஏழு புஸ்தகங்களும் இருக்குது. அந்த முப்பத்தி ஒன்பது புஸ்தகங்களையும் நீங்க பகுத்து வைத்துக் கொள்வதன் மூலமாக ஞாபகத்துல ஈஸியா வச்சுக்கலாம். இப்போ மூன்றா பிரிச்சோம்னு சொல்லி சொன்னா பதினேழு வரலாற்று புஸ்தகங்கள், ஆதியாகமத்திலிருந்து எஸ்தர் வரைக்கும் பதினேழு வரலாற்று புஸ்தகங்கள். பிறகு யோபு, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு என்று சொல்லப்படுகிற இந்த ஐந்து புஸ்தகங்களும் பொயட்ரி, பாடல் புஸ்தகங்கள். அதற்கு பிறகு ஒரு பதினேழு புஸ்தகங்கள், இதெல்லாம் தீர்க்க தரிசன புஸ்தகங்கள். அப்போ பதினேழு ஐந்து பதினேழு இதை நீங்க கூட்டினீங்கன்னா முப்பத்தொன்பது வரும். இதை இன்னும் கொஞ்சம் சப்டிவிஷனா பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இந்த வரலாற்றையே ரெண்டா பிரிக்கலாம். ஐந்து வரலாற்று புஸ்தகங்கள் மோசேவால் எழுதப்பட்டது. அந்த மீதி உள்ள எல்லா வரலாறுகளும் வெவ்வேறு நபர்களால் எழுதப்பட்டது. அப்போ ஐந்து பிளஸ் பனிரெண்டு, பிறகு ஐந்து பாடல் புஸ்தகங்கள், பிறகு இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தையும் ரெண்டா பிரிக்கலாம். பெரிய தீர்க்க தரிசனம், சின்ன தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு. இந்த முதல் ஐந்து புஸ்தகங்கள் பெரிய தீர்க்க தரிசனம், அது நிறைய எழுதப்பட்டிருக்கும். பிறகு பனிரெண்டு தீர்க்கதரிசிகள் சின்ன சின்னதாக எழுதப்பட்ட தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் தான் பனிரெண்டு புஸ்தகங்கள். இந்த பெரிய தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் சொல்லப்படுகிறது ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல், இவ்வளவும் பெரிய தீர்க்க தரிசன புஸ்தகங்கள். ஓசியாலிருந்து மல்கியா வரைக்கும் சிறிய தீர்க்க தரிசன புஸ்தகங்கள். அப்போ ஐந்து பிளஸ் பனிரெண்டு பிளஸ் ஐந்து பிளஸ் ஐந்து பிளஸ் பனிரெண்டு இப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வரலாறு, பாடல், தீர்க்க தரிசனம் இப்படி மூன்று பிரிவுகளில் இந்த ஐந்து பிரிவுகளை நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேதாகமத்தினுடைய அந்த இண்டெக்ஸ் ஈஸியாக ஞாபகமாக இருக்கும். அதே மாதிரி தான் புதிய ஏற்பாடும் கூட. புதிய ஏற்பாடு மூன்றாக பிரிக்கலாம். எப்படி? வரலாறு, நிருபங்கள், தீர்க்க தரிசனம். இந்த வரலாற்றை ரெண்டாக பிரிக்கலாம். இந்த வரலாறு புஸ்தகம் முதல்ல ஐந்து, பிறகு நிருபங்கள் இருபத்தி ஒன்று, தீர்க்க தரிசனம் ஒன்று. அப்போ வரலாறை எப்படி பிரிக்கலாம்னா நான்கு இயேசுவை குறித்த வரலாறு, ஒன்று சபையை குறித்த வரலாறு, நாலு தலையை குறித்தது, ஒன்று சரீரத்தை குறித்தது, நாலு பிளஸ் ஒன்று. அதே போல நிருபங்கள்ல கூட பதினாலு நிருபங்கள் பவுல் எழுதினது, மீதி ஏழு நிருபங்கள் மற்றவர்கள் எழுதினது. அப்ப நாலு பிளஸ் ஒன்னு பிளஸ் பதினாலு பிளஸ் ஏழு பிளஸ் ஒன்னு தீர்க்க தரிசனம். இதை கூட்டிங்கன்னா இருபத்தி ஏழு வரும். ஆங்கிலத்துல இன்னும் அருமையா நாம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓல்டு டெஸ்டமெண்ட் அப்படின்றது நீங்க அந்த வார்த்தையை எண்ணுனீங்கன்னா ஓல்டு அப்படின்றது மூணும், டெஸ்டமெண்ட் அப்படின்றது ஒன்பதும் வரும். அது ரெண்டையும் சேர்த்து எழுதிங்கன்னா முப்பத்தொம்போது. புதிய ஏற்பாடு அப்படிங்கிறது நியூ டெஸ்டமெண்ட் அப்படின்னு வரும். இது மூன்று இன்ட்டு ஒன்பது போட்டிங்கன்னா இருபத்தி ஏழு வந்துடும். இப்படியெல்லாம் வேதாகமத்தை விளையாட்டாகவும் அதே நேரத்தில் ஞாபகப்படுத்துகிற மாதிரியும் வாசித்து வைத்துக் கொள்கிறது நல்லது.
நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாயப்பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.